நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாகிஸ்தான்காரன் என்றைக்குமே திருந்த போவது கிடையாது. இவனுக்கு இவன் பாணியில் இவன் அடிக்கடி தட்டி வச்சாதான் இவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது பெரிய அளவுக்கு செலவு பண்ணியெல்லாம் இவனை வந்து நம்ம அடிச்சிட்டு இருக்க முடியாது. இவனுக்கு ஏற்ற மாதிரி சீப் காஸ்ட்டில் பாகிஸ்தான் அடிப்பதற்கு எல்லா வேலைகளையுமே நம்மளுடைய இராணுவம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு நவீனமான, அதாவது டெக்னாலஜி வைஸ் ரொம்ப ஒரு மாறுபட்ட ஒரு ஆயுதத்தை நம்ம சோதனை பண்ணியிருக்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா U A V launched precision guided missile. நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய பெரிய சர்வைலன்ஸ் ட்ரோன்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைல் கிடையாது. குவாட்காப்டர் ட்ரோன் இருக்குல்ல, அந்த மாதிரியான ட்ரோன்லேருந்து மிசைலை, ப்ரிசிஷன் மிசைலை, அதாவது டார்கெட்டை துல்லியமாக தாக்கி அடிக்கக்கூடிய மிசைலை நம்ம முந்தானேத்து சோதனை பண்ணியிருக்கிறோம். இது மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்குது. இந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று இலக்கை தாக்கும். காலையில் நேரத்தில் நாலு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கும். ஒரே இடத்துல இருக்கக்கூடிய டார்கெட்டாக இருந்தாலும் சரி, மூவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டார்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஹைலி செக்யூர்டு டேட்டா லிங்கின் மூலமாக டார்கெட்டை துல்லியமாக அடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு கிளாஷ் வந்தது. அப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பாகிஸ்தானினுடைய ஏர்பேஸை பெரிய அளவுக்கு போட்டு பொறிச்சு எடுத்தோம். பாகிஸ்தான் வந்து நம்மக்கிட்ட நெகோசியேஷனுக்கு வந்தாங்க. ஒரு சீஸ்ஃபயர் வந்து அவங்க கேட்டாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய வைஸ் சீஃப் மார்ஷல் நர்மதேஸ்வர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஐம்பது வெப்பனை தான் நம்ம லான்ச் பண்ணோம். அதாவது ஏர் லான்ச்டு வெப்பன், அது suicide drones, Scalp missile, BrahMos missile. So இப்படி ஒட்டுமொத்தமாக ஐம்பதுக்கும் கம்மியான ஆயுதங்களை தான் நம்ம லான்ச் பண்ணோம். அதுவே பாகிஸ்தானை பேச்சுவார்த்தைக்கு வர வச்சிருக்கு. அவங்க வந்து நம்மளை கால் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு காஸ்ட் பெனிஃபிட் இதில் இருக்குது அப்படின்றத நீங்கள் இதன் மூலமாகவே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பெரிய அளவுக்கு செலவு பண்ணி ஒருத்தனை வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வர்றது நம்மளுக்கும் நிறையா அதனால் பின்னடைவு இருக்குது. ஏன்னா போருக்கு நம்ம நிறையா செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான மிசைல்ஸை ஒரு சிறிய எண்ணிக்கையிலே நம்ம அடிக்கிறப்போ, கம்மியான செலவு பண்ணி நம்ம செய்கிறப்போ, அதுவே எதிரிக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுக்கும். போர் முடிவு பெறுவதற்கு அது வழிவகை செய்யும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரியான யூஏவி லான்ச்டு மிசைல் வந்து இன்னமும் ரொம்ப சீப்பாக இருக்கும். இதன் மூலமாக எல்லைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத முகாம்களின் மீது, ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன லான்ச் பேட்ஸின் மீது நம்ம இந்த ப்ரிசிஷன் கைடட் மிசைல்ஸின் மூலமாக மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியும். அதனால தான் டிஆர்டிஓ வந்து இதை இதில் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய செலவை, தயாரிப்பு செலவை மிக குறைந்த லெவலில் பண்ணுவதற்கு நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து அதானி டிஃபென்ஸோடையும் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெடோடையும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுற அந்த பிளான்ல வந்து இருக்கிறாங்க.
இப்போது இந்த ஒரு டெஸ்ட் நம்ம பண்ணியிருக்கிறோம்ல, ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு தேவையான அந்த ட்ரோனை ஏன்னா பெங்களூரை சேர்ந்த நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் டெக்னாலஜி அப்படின்ற இந்த நிறுவனம் தயாரிச்சது. ஆனால் இதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுவதற்கு யாருக்கு கான்ட்ராக்ட் போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி டிஃபென்ஸுக்கும் பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெடுக்கும். ஸோ இப்படி பல தனியார் நிறுவனங்களையும் அரசாங்க நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் விஷயத்தை நம்ம முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறோம். வரும் நாட்களில் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் ஏதாவது ஒரு தாக்குதலை இந்தியா மீது நிகழ்த்துறாங்க, ஏதாவது ஒரு அத்துமீறல் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னமும் மிகப்பெரிய ஒரு சேதத்தை நம்ம ஏற்படுத்துவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம ஒம்பது பாகிஸ்தான் டெரர் பேசஸை அடிச்சது. ஒன்று மேலே நம்ம சுக்குநூறு ஆக்கிட்டோம். இது இன்னும் முப்பது இடங்களுக்கு நாற்பது இடங்களுக்கு விரிவடையும் விதத்தில் கூட நம்மளால் பெரிய தாக்குதலை நிகழ்த்த முடியும். எல்லை தாண்டி மிகப்பெரிய சம்பவத்தை வரும் காலத்தில் நிகழ்த்துவதற்கு நம்ம தயங்க மாட்டோம். இந்த யூஏவி லான்ச்டு பிரிசிஷன் மிசைல் வந்து பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மீது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் சீனாவினுடைய பீரங்கிகளின் மீதும் ஒரு போர் சூழல்ல பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய திறன் பொருந்தியது. இதை பெரிய எண்ணிக்கையில் நம்ம டெப்ளாய் பண்ணோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இதனாலேயே ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது ஏற்படும். இப்போ இந்த யுத்தம் அப்படின்றது என்ன மாதிரி மாறிடுச்சு பாருங்க. முதல்ல இராணுவம் தான் எல்லாம், இராணுவம் தான் பூட்ஸை காலில் வச்சிருக்கு, எல்லா விதமான ஆபத்துகளும் அவங்களுக்கு தான் இருக்குது, அவங்க தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க, நிலத்தை கைப்பற்றுவதற்கு அவங்க தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரியான சூழல் இருந்தது. இப்பயும் கிட்டத்தட்ட அதே சுச்சுவேஷன் தான். ஆனால் இப்போ இந்த ஏர் பவர் அப்படின்றதுக்கு, இந்த ட்ரோன் பவர் அப்படின்றதுக்கு பெரிய முக்கியத்துவம் கிடைத்திருக்கிறது. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் பாருங்க, நம்ம ஏர் லான்ச்டு வெப்பன்ஸின் மூலமாகவே பாகிஸ்தானுக்கு தண்டனை வழங்குறோம். எல்லா விதமான ஒரு பெரிய விஷயத்தையும் நம்ம செய்கிறோம். இதே இது ரெண்டாயிரத்தி பதினாறில் உரி ஸ்ட்ரைக்குக்கு நம்ம பதிலடி கொடுத்தோம்ல, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அப்போது வந்து நம்ம சோல்ஜர்ஸ் வந்து பார்டரை கிராஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு சூழல் வந்து இருந்தது. பார்டரை கிராஸ் பண்ணி போயிட்டு நம்ம அடிச்சுட்டு வந்தோம். ஆனால் இப்போ இந்த ஏர் லான்ச்டு வெப்பன்ஸே எல்லா வேலைகளையும் வந்துட்டு செஞ்சிருது. ஸோ எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு எதிரிக்கு ஒரு மிகப்பெரிய சேதத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியும். பாகிஸ்தானினுடைய அசிம் முனீர் அவருடைய நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. தன்னோட நாட்டில் எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டாலும் சரி, என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, இந்தியாவுக்கு எதிராக நம்ம செய்கிறது தான் முக்கியமான பணி, இந்தியாவுக்கு எதிராக பெரிய வேலைகளை செய்யணும் அப்படின்றத மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு அவர் வேலை பார்த்து வந்துட்டு இருக்காரு. அதனால் இப்போ நம்மளுடைய இந்திய இராணுவமும் பெரிய அளவுக்கு பல விஷயங்களை தயாராகி வந்துட்டு இருக்காங்க. நேற்று கார்கில் போரினுடைய இருபத்தியாவது நினைவு தினம், டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆனிவர்சரி. ஸோ நேற்று அந்த கார்கில் விஜய் திவாஸ் அப்போது நம்மளுடைய ஆர்மி சீஃப் உபேந்திர திவேதி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, வரும் நாட்களில் பாகிஸ்தானினுடைய பயங்கரவாதிகளுக்கு, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அடியை சடனாக கொடுப்பதற்கு பைரோ பெட்டாலியன் அப்படின்ற ஒரு லைட் கமாண்டோ யூனிட்டை வந்து ஃபார்ம் பண்ணுவதற்கு உத்தரவிட்டு இருக்கிறார். ஸோ அவங்களுடைய கேப்பபிலிட்டி எப்படி இருக்கும்னா, திடீர்னு சடனாக எல்லை தாண்டி பெரிய அளவுக்கு ஒரு தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய அனைத்து விதமான திறனும் வலிமையும் அவங்களுக்கு வந்து புகுத்தப்படும். அவங்க ரொம்ப லீத்தலாக எஜைலாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஷார்ட் டைமில் எதிரிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுப்பதற்கு பைரவ் அப்படின்ற அந்த பெட்டாலியனை நம்ம தயார் பண்ண போகிறோம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஆர்மி சீஃப் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, ருத்ரா பிரிகேட் அப்படின்ற அந்த பிரிகேடை தயார் செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு ருத்ரா பிரிகேடை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பிரிகேடில் என்னென்னலாம் இருக்குதோ அதை விட இந்த ருத்ரா பிரிகேடில் எல்லாமே வந்து மிகச்சிறப்பாக இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். Armoured unit, artillery, special forces, unmanned aerial vehicle, mechanised infantry, so இது எல்லாமே இதில் ரொம்ப ஒருங்கிணைஞ்சு ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து செயல்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது போக அந்த ருத்ரா பிரிகேடுக்கு தேவையான அந்த லாஜிஸ்டிக்ஸும் அந்த சப்போர்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்டிருக்கும். இவங்க எந்த இடத்துல அடிக்க போகிறாங்க, எப்படி செயல்பட போகிறாங்க, அதுக்கு எப்படி சப்ளை வழங்கணும் அப்படின்னு எல்லாமே பக்காவாக பிளான் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ருத்ரா பிரிகேடும் பைரவ் பெட்டாலியனும் இன்னும் பெரிய எண்ணிக்கையில் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ அது பாகிஸ்தானுக்கு நிலம் மார்க்கமாக ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். நாளைக்கு நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பிடிக்கிறோம் அப்படின்னா இந்த விஷயம் நம்மளுக்கு ரொம்ப சுலபமானதாக இருக்கும். எதிர்காலத்தில் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு பார்த்தா தாய்லாண்டும் கம்போடியாவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு தாய்வானை சைனா வந்து பிடிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் அமெரிக்கா அதில் பிஸியாக இருக்கிறாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையில் ஏற்படுதுன்னா அந்த போர் நடக்கிறப்போ இந்த போர் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. நம்ம ஆர்மி சீஃப் சொன்ன இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். நம்மளுடைய ஆர்மி ஏர் டிஃபென்ஸினுடைய அந்த வலிமையை பல மடங்கு அதிகரிச்சிருக்கிறாங்களாமா. ஏன்னா சீனா கிட்ட இருந்தும் பாகிஸ்தான் கிட்ட இருந்தும் இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் பெரிய எண்ணிக்கையில் உள்நாட்டிலேயே தயார் செய்யப்பட்ட அந்த மிசைல் சிஸ்டமை நம்மளுடைய ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் வந்து பெரிய அளவுக்கு டெப்ளாய் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, ஒவ்வொரு பெட்டாலியனுக்கும் இன்ஃபேண்ட்ரி பெட்டாலியனுக்கும் ஒரு ட்ரோன் பிளட்டூனை வந்து இப்போ அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்தியன் ஆர்மி இந்த ட்ரோன் பவரையும் வரும் நாட்களில் பெரிய அளவுக்கு பயன்படுத்த போகிறாங்க. ஆர்மி சீஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்தோம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத முகாம்களின் மீது ப்ரிசிஷனாக தாக்குதல் நிகழ்த்தணும். எந்த விதமான கொலாட்ரல் டேமேஜும் ஏற்படலை, அதனால் எந்த சிவிலியன்ஸும் உயிரிழக்கலை. கிட்டத்தட்ட ஒம்பது இடங்களை தரைமட்டமாக்கணும். பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறோம். இனிமேல் வரப்போகிற நாட்கள்லையும் இதே மாதிரியான ஒரு பதிலடி தொடரும். பாகிஸ்தான் ஏதாவது அத்துமீறினாங்கன்னா இப்படி செய்வதற்கு தயங்கவே மாட்டோம் அப்படின்னு மீண்டும் ஒரு எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு நம்மளுடைய ஆர்மி சீஃப் விடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த ட்ரோன் பிளட்டூன், அப்புறம் ருத்ரா பிரிகேட், அப்புறம் பைரவ் லைட் கமாண்டோ யூனிட், இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான முடிவுகள். இந்திய ராணுவம் ஒரு மாபெரும் மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். வங்கதேசம் சம்பந்தமான ஒரு சின்ன செய்தி. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி பங்களாதேஷை சேர்ந்த கோர்ட் வந்து இஸ்கான் லீடர் சின்மய் கிருஷ்ணதாஸுக்கு பெயில் பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து நவம்பர் மாதம் கைது பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன், சரியா நினைவில்லை. ஆனால் பல மாதங்களாக அவர் ஜெயிலில் இருக்கிறாரு.
எதற்காக அப்படின்னா, ஹிந்துக்களை வச்சு எங்களை வந்து நீங்கள் ஒடுக்குமுறை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஹிந்துக்களை வச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். ஒரு பேரணி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் காவிக்கொடி வந்து பங்களாதேஷ் நேஷனல் ஃப்ளாகோட கொஞ்சம் உயரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு வழக்கு பதியப்படுது. அதாவது பங்களாதேஷ் ஃப்ளாக்கையும் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்க வந்து அந்த நாட்டின் மீது பற்று இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அதை விட அந்த காவிக்கொடி உயரமாக இருக்குதுன்னு அவர் மேலே முதல் கேஸ் போடப்படுது. அப்புறம் இன்னும் அடுத்தடுத்து நிறைய கேஸ் போட்டு மொத்தமாக அவர் மீது வந்து அஞ்சு வழக்குகள் இருக்கின்றன. ஸோ இதில் இப்போ அவருக்கு பெயில் கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பங்களாதேஷினுடைய யூனிஸ் அரசாங்கம் அங்கே மிகப்பெரிய கொலை குற்றங்களை நிகழ்த்தின, வங்கதேச இராணுவத்துக்கு எதிராக தாக்குதல் நிகழ்த்தின, பல பேரை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்திருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எந்த தவறும் செய்யாத ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு மதகுரு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான அரசாங்கத்தை உலகத்தில் பார்க்க முடியுமா? எந்தவித நியாயமும் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு நல்லவங்களை தண்டிச்சுட்டு இன்னொரு பக்கம் பெருங்குற்றம் செய்தவங்களை ஆதரிக்கிறது உலகத்திலேயே யூனிஸ் அரசாங்கமாக தான் இருக்கும். இந்த யூனிஸ் அரசாங்கத்துக்கு எதிராக நம்மளுடைய அரசாங்கம் என்ன மாதிரியான கடுமையான நடவடிக்கை எடுத்தாலும் சரி, அது வந்து தகும் அப்படின்னே சொல்லலாம். யூனிஸ் அரசாங்கத்தினுடைய நாட்களை எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அரசாங்கத்தினால வங்கதேச மக்களும் பெரிய பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட பேச்சை கேட்கறது, சீனாவோட பேச்சை கேட்கறது. பாகிஸ்தானோட பாதையில் போகிறவங்க என்றைக்குமே உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை. பாகிஸ்தானோட ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தான் வங்கதேசம் போவாங்க. சரி, இப்போ கம்போடியா தாய்லாந்து போர் சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு நான் வர்றேன். இந்த போர் சம்மந்தமான ஒரு வீடியோ பேசியிருந்தேன், என்ன அடிப்படை பிரச்சனை என்னன்றது போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்க்கல, தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த போர் வந்து வியாழக்கிழமை காலையில் துவங்குது. இப்போ வரைக்கும் இந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கம்போடியாவுக்கு ஒரு பலத்த அடி விழுந்திருக்கு. அதனால கம்போடியா வந்து இப்போது ஒரு சீஸ்ஃபயர் வேணும், அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர், அதாவது இந்த பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன்லாம் எதுவும் இல்லை, இப்போ அப்படியே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. களத்தில் தாய்லாந்து வந்து கம்போடியாவுக்கு சொந்தமான ஒரு சில பகுதிகளை எல்லையில் தாய்லாந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அதெல்லாம் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கம்போடியா இப்போ பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ கம்போடியாவுக்கு அந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டு இருக்கின்றன. தாய்லாந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய ஃபோர்ஸஸை மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக வந்து முப்பது பேர் இந்த போரில் இப்போ வரைக்கும் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. தாய்லாந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்கள் பக்கம் பத்தொம்போது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, அதில் பதிமூணு பேர் சிவிலியனு, ஆறு பேர் இராணுவ வீரர்கள்னு சொல்லியிருக்காங்க. கம்போடியா எங்கள் பக்கம் பதிமூணு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, எட்டு பேர் சிவிலியனு, அஞ்சு பேர் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாய்லாண்டோட கொஞ்சம் கம்மி, ஆனால் கிட்டத்தட்ட ஒரே அளவு தான். ஸோ இப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ தாய்லாண்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் இந்த சனிக்கிழமை அப்படின்னா, கம்போடியா வந்து அவங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது, அதை பொறுத்து தான் அமைதி பேச்சுவார்த்தை துவங்கும். முதல்ல உங்களுடைய தாக்குதலை நீங்கள் குறைங்க, எங்கள் மீது பதில் தாக்குதல் நிகழ்த்தாதீங்க, மக்களின் மீது தாக்குதல் நிகழ்த்தாதீங்க அப்படின்னு தாய்லாண்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு மூணு ப்ராவின்ஸினுடைய எல்லையில், கம்போடியாவோட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய மூன்று மாகாணங்களினுடைய அந்த எல்லை பகுதிகளில் கிட்டத்தட்ட பன்னெண்டு லொக்கேஷனில் பயங்கரமான மோதல் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. தாய்லாந்து வந்து அவங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கம்போடியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டமை பெரிய அளவுக்கு இன்னமும் யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. தாய்லாந்து அதை குறி வச்சு அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. கம்போடியா வந்து தாய்லாந்து இந்த கிளஸ்டர் அம்யூனிஷன், அதாவது வெடிச்சு செதறி பெரிய சேதத்தை ஏற்படுத்தும், பயங்கரமான கொலாட்ரல் டேமேஜை வந்து ஏற்படுத்தும். அந்த கிளஸ்டர் அம்யூனிஷனை தாய்லாந்து பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை கம்போடியா வச்சுருந்தாங்க. ஆனால் தாய்லாந்து வந்து நாங்கள் மிலிட்ரி டார்கெட்ஸ் மேலே தான் வந்து பயன்படுத்துகிறோம், அது நாங்கள் தாக்குதல் நடத்தினதால சிவிலியன்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு தாய்லாந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கிளஸ்டர் அம்யூனிஷனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஒப்பந்தத்துலையும் தாய்லாந்து கையெழுத்து போடலை. ஸோ இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் யாருக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான அந்த ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு தான் ஃபேவரபுளான ஒரு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா தாய்லாந்து வந்து வெஸ்டின் செல்லப்பிள்ளை அந்த இடத்துல, கம்போடியா வந்து சீனாவினுடைய ஆதரவாளர். ஸோ அதனால் எல்லாருமே கண்டிப்பாக கம்போடியாவுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் மலேசியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அன்வர் இப்ராஹிம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையில சமரசம் பண்ணி வைப்பதற்கு தயார், நான் வேணா வந்து மீடியேட் பண்ண வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தாய்லாந்து என்ன சொல்லிட்டாங்க, தேர்ட் பார்ட்டி மீடியேஷனே வேணாம், எங்கள் பிரச்சனையே நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு முன்கூட்டியே நம்ம எப்படி இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் சொல்லுவோம் அந்த மாதிரி சொல்லி விஷயத்தை முடிச்சிட்டாங்க. ஆனாலும் இந்த ட்ரம்ப் இப்பயும் சும்மா இல்லை. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து இந்த போரை வந்து நிறுத்துவேன், இந்த ரெண்டு நாடுகளும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அமெரிக்கா வந்து வர்த்தகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறத பார்க்குறப்ப இந்தியா பாகிஸ்தான் சண்டை போட்ட மாதிரி வந்துட்டு இருக்கு, அங்கே வந்து நான் இப்படி தான் வர்த்தகத்தை வச்சு வந்து நான் நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்னு திருப்பி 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 ஒரு ஜோக்கர் மாதிரி ட்ரம்ப் வந்து சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எப்பா சாமி, யாராவது இவருக்கு வந்து தயவு செஞ்சு அந்த நோபல் பரிசை கொடுத்துருங்க, இவர் பேசுகிறத வந்து தாங்க முடியலை, எங்கனாலும் போயிட்டு வந்துட்டு முன்னாடி ஒரு கருத்தை சொல்லிடுறாரு. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அந்த மதிப்பை, அதுக்கு உண்டான அந்த ஒரு வேல்யூவை அவர் குறைச்சிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன பேசப்படுவதற்கு, அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.